ஆவிக்குரியவர்கள் எல்லாவற்றையும் அனுபவித்து விட முடியாது உலக பிரகாரமாக. அதே மாதிரி தான் ஆபிரகாம் தேவனுடைய திட்டத்தை பெற்ற மனுஷன். இந்த உலக பிரகாரமாக எல்லாம் பெற்றுக் கொள்ளக்கூடியதை அவன் பெற்றுக்கொள்ள முடியாது. இப்பொழுது பார்வோன் கொடுக்கிற ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதத்தை அவன் வாங்குறான். உலக பிரகாரமாய் பார்த்தால் அது சரி. ஆனால் நம்முடைய காலத்துக்கு நம்முடைய ஆவிக்குரிய விதத்துல யோசித்து பாருங்கள். அவனுடைய மனைவியை கொண்டு போய் வைத்துக் கொண்டு அதற்கு மாற்றாக அவன் சில காரியங்களை கொடுக்கிறான். இப்பொழுது ஆபிரகாம் எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்ளுகிறார். இப்பொழுது வாங்கிக் கொண்டது மாத்திரமல்ல, அந்த இடத்துல ஒரு சாபம் அவருக்குள்ளே நுழைகிறது. எப்படி ஒரு ஓமையில நாம் வாசிக்கிறோம், நீர் நல்ல விதைகளை தானே விதைத்தீர், சாத்தான் எப்படி களைகளை விதைத்தான் என்று சொல்லி. நாம் நித்திரை பண்ணும்போது சாத்தான் களைகளை விதைத்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள ஒரு களையை கொண்டு வந்து பார்வோன் விதைக்கிறான். பார்வோன் வழியாக பிசாசு விதைக்கிறான். என்ன நடக்கிறது? இப்போது வேலைக்காரர்களும் வேலைக்காரர்களும் கொடுக்கப்பட்டார்கள். ஆண்டவர் பார்வோனை தடுக்கிறார். தடுத்து விட்டு வாதிக்கிறார். அதன் பழைய அவன் திருப்பி அனுப்பி விடுகிறான். சாராள் வந்து விட்டாள். சாராளை வைத்துக் கொண்டு அவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டு ஆபிரகாம் சாராள் வந்தவுடன் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதங்களை திருப்பி தந்திருக்க வேண்டும். என் மனைவியை வைத்துக் கொண்டு கொடுத்த ஆசீர்வாதம் இது, ஆகவே இது எனக்கு வேண்டாம், இதை நீ வைத்துக்கொள், என்னை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதை அவன் சொல்லவில்லை. சொல்லாதபடிக்கு அவன் என்ன செய்தான்? அதே அதிகாரம் கடைசி வசனம், பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். ஆரானிலிருந்து புறப்படும் போது ஆரானின் மனிதர்கள் தான் அவனோடு கூட இருந்தார்கள் என்று பதிமூணாம் அதிகாரம் சொல்லுகிறது. ஆரானில் சவதரித்த மனிதர்கள். ஆனால் பார்வோன் இடத்துல வரும்போது பார்வோன் கொடுத்த மனிதர்கள் அவரோடு கூட வருகிறார்கள். அதில் ஒன்றுதான் ஆகார். இந்த ஆகார் வந்த உடனே இந்த ஆகார் வழியாகத்தான் ஆபிரகாம் வாழ்க்கையில ஒரு களை விதைக்கப்படுகிறது. பதினைந்தாம் அதிகாரம் வரைக்கும் பிரச்சனை இல்லை. பதினேழாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து ஒரு காரியம் சொல்லுகிறார். உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும். பதினைந்து ஐந்துல இந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு வந்தவுடன் பிசாசு பார்க்கிறான், கர்த்தர் இவனை ஆசீர்வதிக்க தொடங்கிட்டாரு, இவன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல மாறப்போகுது. இந்த சந்ததிக்குள்ள என்ன செய்ய வேண்டும்? ஒரு களையை விதைக்க வேண்டும். இப்போது அவன் சாராள் மூலமாகவே ஆகாரை கொண்டு வந்து கொடுக்கிறான். சாராள் வழியாக கொண்டு வருகிறான். பல நேரங்களிலே உலக பிரகாரமாய் வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களும் ஆசீர்வாதங்கள் அல்ல. இந்த உலகத்துல கிடைக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தர் கொடுக்கிறதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? எது வந்தாலும் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் இல்லைங்க. அப்படி அப்படி இல்லை. எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தர் கொடுக்கறது இல்லை. பிசாசு கூட கொடுக்குமே. பிசாசு ஆண்டவரை பார்த்து சொல்றது, என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன். பிசாசு ஆசீர்வாதங்களை கொடுக்கும். எது தேவனத்திலிருந்து வருது, எது பிசாசு கிட்ட இருந்து வருதுங்கிறத நாம கொஞ்சம் நிதானிச்சு பார்க்கணும். பிசாசு கிட்ட இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதத்தை நாம் வாங்கக்கூடாது. அதை வாங்கினால் அது சாபமாய் மாறும்.
பல நேரங்களில நாம் ஒரு குறைவுபடும் போது, இல்லாமை வரும்போது அது வந்துச்சுன்னா உடனே கர்த்தர் கொடுத்ததுதான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. பிசாசும் கொடுக்கும். அவன் கொண்டு வந்து அவன் களைகளை விதைச்சிட்டு போயிடுவான். ஒரு நாங்களா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுதுல ஒரு கதை சொல்வார்கள் பிரசங்கங்கள் இல்லை. அது இப்பொழுது உங்களுக்கு சொன்னால் இந்த இடத்துக்கு சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு மனிதன் வீட்டை விட்டு விட்டானாம். வீட்டை வாங்கி விட்டார் ஒருத்தர். ஆனால் வாங்கும்போது ஒரே ஒரு கண்டிஷன், ஐயா அதுல ஒரு ஆணி இருக்கிறது அந்த வீட்டுக்குள்ள, அந்த ஆணி மாத்திரம் எடுக்கக்கூடாது, அந்த ஆணி மாத்திரம் எனக்கு சொந்தம், மற்றபடி அந்த வீடு முழுவதும் உங்களுக்கு சொந்தம் என்று சொல்லிவிட்டார். உடனே வாங்குகிறவரும், ஓ ரொம்ப சந்தோஷம், ஒரு ஆணி தானே இருந்துட்டு போட்டோம் ஐயா, திருப்பி சொல்றேன், அந்த ஒரு ஆணி மட்டும் எனக்கு சொந்தம், இந்த வீடு முழுக்க உங்களுக்கு சொந்தம். உடனே அவரும் சந்தோஷமாக, நான் எழுதி கொடுக்கிறேன் ஐயா, அந்த ஒரு ஆணி உமக்கு சொந்தம் அப்படின்னு. ஒரு ஒரு வருஷம் கழித்து அந்த மனிதர் வந்தார். ஐயா அந்த ஆணி இருக்கிறதா? இருக்கிறத வந்து பாருங்கள், அது என்னுடைய ஆணி. ஆமா உங்களுடைய ஆணிதான், அதுல நான் என்னுடைய ஒரு பையை நான் மாட்டி விட்டு போகிறேன், அது என்னுடைய பை. உடனடியாக அவர் சரி மாட்டிக்கொண்டு போங்கள். ஆனால் அவர் மாட்டிக்கொண்டு மாட்டிவிட்டு போன பையில துர்நாற்றம் வீசக்கூடியதான பொருட்களை வைத்து விட்டு போய்விட்டார். ஆனால் சட்டப்படி அதை எடுக்கக்கூடாது. இவரை கூப்பிட்டு பார்த்தார், ஐயா இந்த பையை கொஞ்சம் எடுங்கள். எடுக்க முடியாது. கடைசியில் அந்த வீட்டை வந்த விலைக்கு குறைந்த விலைக்கு அவர் கையிலே விட்டு விட்டு போய்விட்டார். இது ஒரு ராஜ தந்திரம், பிசாசினுடைய தந்திரம். அவன் எல்லாவற்றையும் கொடுப்பது போல இருக்கும், நடுவில் ஒரு ஆணி இருக்கும், நடுவில் ஒரு சின்ன கலை இருக்கும். இப்பொழுது பார்வோன் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கு நடுவில் ஒரு ஆகார் இருக்கிறாள். ஆகாரை கொண்டு வந்து கொடுத்து விட்டு போய்விட்டார். இந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு ஆபிரகாம் வந்து விட்டார். இப்பொழுது பதினஞ்சாம் அதிகாரத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன் நட்சத்திரம் வானம், உன் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும். இப்பொழுது சாராள் வழியாக ஆகார் கொடுக்கப்படுகிறாள். ஆபிரகாம் தேவனுடைய திட்டத்திலிருந்து வழி விலகுகிறார். இப்பொழுது ஆகாரோடு கூட இணைகிறார். ஆகார் மூலமாக ஒரு சந்ததி வருகிறது. ஆகாரின் சந்ததியை யோசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, அவன் துஷ்ட மனுஷனாக இருப்பான், அவன் துஷ்ட மனுஷனாக இருப்பான். ஒரு நீதிமானின் சந்ததியிலே, கர்த்தரால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷனுடைய சந்ததியிலே, ஒரு தீர்க்கதரிசியினுடைய சந்ததியிலே, தேவனுடைய பரலோகத்தின் திட்டத்தை பெற்றுக்கொண்டு பிரயாணப்படுகிற ஒருத்தருடைய சந்ததிக்குள்ளே துஷ்ட மனுஷன் வருகிறான். எப்படி இந்த துஷ்ட மனுஷன் வந்தான்? இது எப்படி நடைபெற்றது? ஒரு சாபமான ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை உடனடியாக அவர் திருப்பி தந்திருக்க வேண்டும். அதனுடைய விளைவு சாபமான ஆசீர்வாதம் வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில அந்த சாபம் தான் இருக்கு. பெற்றோர் அல்லது யாருடைய காரியத்தையோ வழக்கு போட்டு வாங்குறது, சண்டை போட்டு வாங்குறது, அதை வாங்கி அதை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு கடைசியில் முடிவை பாருங்க, அதுல ஒரு சாபம் இருக்கும். அந்த சாபம் கடைசி வரைக்கும் போகாது. எப்பவுமே நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. அதுவே உலக பிரகாரமாக பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தில், அதுவும் கர்த்தர் விரும்பாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது அதுல ஒரு சாபம் இருக்கும். அந்த சாபம் கடைசி வரைக்கும் நிற்கும். அதான் ரொம்ப பிரச்சனை. இப்போ அநேகர் என்ன சொல்லுகிறார்கள், இதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம உலக பிரகாரமா உலக பிரகாரமா நீங்க சம்பாதிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. நான் உடனே உலக வேலைக்கு நீங்க போக வேணாம் சொல்லல. உலக வேலையில் கூட கர்த்தர் நியமித்த ஆசீர்வாதம் இருக்கு, அதுதான் நமக்கு வரணும். இன்னைக்கு சபைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு சாபமான காசு, ஜனங்கள் உட்கார்ந்து கொண்டு சாபமானவனை சம்பாதிக்கிறார்கள். என்ன வட்டிக்கு விட்டுறது? இன்னைக்கு என்ன கேட்கறாங்க சபைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு, நான் வட்டி விட்டா என்ன தப்பா? அநியாய வட்டி தான். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, அநியாய வட்டி தானே கொடுக்க கூடாது, நியாயமான வட்டி. அது என்ன நியாயமான வட்டி, அநியாய வட்டி? இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க சபைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறாங்க, சபைக்குள்ளேயே வட்டி கூடுறாங்க. அதை நிறைய ஊழியக்காரங்களும் என்கரேஜ் பண்றாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா ஊழியக்காரங்க அவங்க கிட்ட போய் வாங்குறாங்க வட்டிக்கு. சாபம், சாபம். அந்த பணம் உன்னை ஒரு நாள் கண்டிப்பாக அந்த சாபத்தை உன் தலையில கொண்டு வந்து நிறுத்தும். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? உன் சந்ததியில ஒரு துஷ்ட மனுஷன் பிறப்பான். நிறைய அரசாங்க அதிகாரிகளை நான் பார்த்திருக்கிறேன். லஞ்ச பணம், லஞ்சத்துல வாங்கி வீடு, லஞ்சத்துல வாங்கி பொருள் எல்லாத்தையும் சேர்த்துருவாங்க. கடைசி என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு துஷ்ட மனுஷன், அவன் சந்ததி துஷ்ட சந்ததியாக இருக்கும். எத்தனை பேர் அரசாங்க அதிகாரிகள், நான் வெறும் அரசாங்க அதிகாரிகள் சொல்றேன், தப்பாய் சம்பாதிக்கிறவனுடைய ஒவ்வொருத்தருடைய சந்ததி பின்னாலும் ஒரு துஷ்ட மனுஷன் இருப்பான், கண்டிப்பாக இருப்பான். இது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஐயோ ஏன் என் பிள்ளை இப்படி இருக்குது, நான் என் பிள்ளை நல்லா செல்லமா தானே வளர்த்தேன், நீ எங்கே தவறு செய்தா என்பதை பார். சாத்தான் ஒரு கலையை கொண்டு வந்து வாழ்க்கையில விதைச்சிட்டான். வாலிப பிராயத்துல எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எதை வேணாலும் சம்பாதிக்கலாம். நம்ம ஒக்க சம்பாதிச்சுட்டு நம்ம வந்துட்டு ஒரு வீடை வாங்கி கட்டி போட்டு உட்காந்துட்டோம்னா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல பீஸ்ஃபுல்லா இருக்கலாம். விட மாட்டார் ஆண்டவர். கணக்கு தீர்க்கிற கர்த்தர் அந்த சாபத்தை உன் கையிலிருந்து திருப்பி வாங்கவே வாங்குவார். You must give back. நீ திருப்பி கண்டிப்பாக தந்திருக்க வேண்டும் அதை. ஆனா ஆபிரகாம் தரல, ஆண்டவர் கொடுக்க வைப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நம்முடைய வேதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கிறது. ஆனால் இந்த பணம் என்கிற விஷயம், பொருளாசை பணம் என்கிற விஷயத்தில் மாத்திரம் மன்னிப்பு அல்ல, அதற்கு திருப்பி கொடுக்கிற ஒரு காரியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். விபச்சாரத்திற்கு மன்னிப்பு இருக்கு, கொலைகாரனுக்கு மன்னிப்பு இருக்குது, பைபிள் இதெல்லாம் இருக்கு. கோபக்காரனுக்கு மன்னிப்பு இருக்கு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் மன்னிக்கும். ஆனால் இந்த பணம் பொருளாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது மட்டும் அதுக்கு ஆண்டவர் மன்னிச்சாலும் திருப்பி கொடுக்கணுங்கிற கான்செப்டா வச்சிருக்கிறார். மத்தேயு அஞ்சு இருபத்தி ஆறுல என்ன வாசிக்கிறோம்? உனக்கு உன் சகோதரனோடு கூட குறை உண்டானால் முதலில் நீ அவனோடு கூட ஒப்புரவாகு, ஒரு காசு கொடுத்து தீர் மட்டும் நீ இவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய்ன்னு பலிபீடத்துக்கிட்ட தான் ஆண்டவர் சொல்றார். திருப்பி கொடுத்தா மட்டும்தான் அது தீரும். எதுக்கு சொல்ல வரேன், நிறைய அரசாங்க அதிகாரிகள் அல்லது ஆரம்பத்துல வட்டி கூடுறவங்க, இல்ல தவறான முறையில சம்பாதிக்கிறவங்க, அக்கிரம செய்கைக்காரங்க எல்லாம் செஞ்சிடறாங்க. எல்லாத்தையும் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சுட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நாம சம்பாரிச்சாச்சு, கடைசி காலத்துல நல்லவங்களா மாறிடுவாங்க. இன்னும் சொல்ல போனா ரட்சிக்கப்பட்டுருவாங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு ஆண்டவருக்குள்ள வந்துருவாங்க. ஆண்டவருக்குள்ள வந்துட்டு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரும்போது அவங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், ரட்சிக்கப்பட்ட உடனே அவங்க என்ன செஞ்சிருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடு அநியாயமாய் சம்பாதிக்கப்பட்ட வீடு, இந்த வீடு லஞ்சத்துல வந்தது, இந்த வீடு வட்டியில வந்தது, இந்த வீடு வழக்கு போட்டு வாங்கி அக்கா தங்கச்சிகளை ஏமாத்தி சம்பாதிச்சது. எத்தனை பேர் அக்கா தங்கச்சிகளை ஏமாத்தி வழக்கு போட்டு சண்டை போட்டு நடுத்தருக்கு இழுத்தி வைத்தறிச்சலோடு கூட சம்பாதிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. அந்த ஆஸ்தி உனக்கு நிலைக்காது. ஒருவேளை உன் சந்ததி தப்பிச்சுக்கொள்ளும், உனக்கு அடுத்த சந்ததி மாட்டிக்கொள்ளும். கன்ஃபார்மா கன்ஃபார்மா. அவங்க என்ன செய்யறாங்க, உடனடியாக அதை சம்பாதிச்சு வச்சிருவாங்க. அவங்க நினைச்சுக்கிறாங்க ரட்சிக்கப்பட்டாச்சு, இப்ப ஆண்டவர் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டார். ஆண்டவர் உன்னதான் மன்னிச்சாரு, ஆனா உன்னுடைய பாவத்துல அக்கிரமத்துல வந்ததை எப்படி மன்னிக்க முடியும்? ஒரு விபச்சாரி வந்தா ஆண்டவர் விபச்சாரியை மன்னிச்சிருவாரு, ஆனா விபச்சாரத்துல வாங்கின பொருள் என்ன செய்ய முடியும்? அதை விடணும். இவர் என்ன பண்ணணும்? திருப்பி தந்திருக்கணும். இது இப்ப திருப்பி தர முடியாது பாருங்களேன். இப்ப சகேயு இருக்கிறாரு. சகேயுவோட விஷயத்தை கவனிங்க. சகேயுவ தூரத்துல ஆண்டவரை பார்த்துட்டாரு. சகேயுவ ஆண்டவரை பார்த்ததுனால ரட்சிப்பு வரல பாருங்க. ஆண்டவர் கிட்ட வந்துட்டார். கிட்ட வந்துட்டு சகேயுவை இறங்கி வாங்குறாரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே சகேயுவுக்கு ரட்சிப்பு வரல பாருங்க. இன்னும் சகேயுவை இறங்கிட்டார் கீழே இருந்து. சகேயுவை மரத்தை விட்டு இறங்கின உடனே ரட்சிப்பு வந்துச்சா? வரல. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வராங்க. சகேயு வீட்டு வரைக்கும் வராங்க. இயேசு கூடவே நடக்கிறார். சகேயு இயேசு கூடவே நடக்கிறார். அதனால அவருக்கு ரட்சிப்பு வந்துச்சா? வரல. எப்ப அப்ப சகேயுவுக்கு ரட்சிப்பு வந்துச்சு பாருங்க. ஒரு வார்த்தையை சொல்றாரு. எங்க இருக்கவங்க சொல்றாங்க, ஒரு ஆயக்காரன், ஒரு அநியாயமாய் வரி வசூலிக்கிறவன், இவங்கிட்ட போய் இப்படி பண்றாங்களே, அவரோடு கூட இயேசு இருக்கிறாரே. உடனடியாக சகேயு சொல்கிறார், அநியாயமா யாரிடத்துல வாங்கி இருப்பேனால் நாளத்தனையை நான் திருப்பி தருகிறேன்னு சொன்ன உடனே இயேசு சொல்றாரு, இப்பொழுது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கிறேன்னு சொன்னா தான் அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு. அந்த ஒரு வெள்ளிக்காசையும் நீ திருப்பி கொடு, ஒரு பணத்தையும் திருப்பி கொடுத்தாதான் உனக்கு மீட் கொடுக்க வேண்டிய காசை நீ கொடுக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் வழக்கு, எத்தனை பேர் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கினா அநியாயம் தெரியும், வாங்கின காசை திருப்பி கொடுக்கறது இல்ல, வாங்கின காசை ஏமாத்துறது. நினைச்சுக்காத சட்டப்படி ஜெயிச்சிட்டோம். நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, ஆஸ்பர்லாம் நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி நம்மள ஒண்ணு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, கேஸ் போட்டு வாங்கிட்டோம். பாத்துக்கிட்டு இருக்கிறார் கர்த்தர், கணக்கு தீர்க்கிற கர்த்தர். வச்சு ஒரு ஆண்டு ஒரு ஒரு இடத்துல ஆண்டவர் வச்சு கரெக்டா ஒரு கணக்கை தீர்ப்பார், நிதானமாக தீர்ப்பார். எப்ப தீர்ப்பார் தெரியுமா? அதான் சொல்வேன், அந்த அரசாங்க அதிகாரிகளோ அல்லது லஞ்சத்துல பணம் வாங்குறவர்களோ அல்லது வந்துட்டு அநியாயமா சம்பாதிக்கிறவர்களோ ரட்சிக்கப்பட்ட உடனே திருப்பி கொடுத்துடணும் பாருங்க. இன்னைக்கு சபையில அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த பணக்காரங்க வந்த உடனே உடனே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அந்த பணக்காரங்க எப்படி பணக்காரங்கன்னு நமக்கு தெரியாது பாருங்களேன். என்ன நடக்குது, ஒரு பத்து வருஷம் அப்படியே வந்துட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் கிட்னி ஃபெயிலியர் ஆகும். திடீர்னு ஒரு நாள் மொத்தம் அப்படியே ஒண்ணுன்னா அடி வாங்கும்.
ஊழியக்காரங்க என்ன நினைக்கிறாங்க? நல்ல மனுஷன், நல்ல நல்ல சகோதரன், ஏன் இவருக்கு இப்படி நடக்குது, ஏன் இந்த சகோதரிக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி வராங்க? கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு எல்லாம் இதான் காரணம்னு நினைச்சிடாதீங்க. உடனே நம்ம கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு எல்லாம் ஏதோ காசு தான் ப்ராப்ளம் அப்படி இல்ல. உன்னை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் கை வைப்பார், உன்னுடைய காசை திருப்பி கொடுக்க வைப்பார். இல்லாத பட்சத்தில் இதைத்தான் செய்வார். ஏன் தெரியுமா? நீதியை சரி கட்டணும் ஆண்டவர். நீதியை சரி கட்டணும். ஆண்டவருக்கு உங்க சரீரத்தை விட உங்கள் ஆத்மா ரொம்ப முக்கியம். சரீரத்தை வாதித்தாவது உன் ஆத்மாவை காப்பாற்ற கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு ஏமாற்றி வாங்கினவர்கள் நல்லா வாழ்ந்தா சரித்திரமே இல்லைங்க. சாபமான காசு. எனக்கு ஒருத்தரை தெரியும், தன்னுடைய அக்கா தங்கச்சி எல்லாரையும் ஏமாற்றி ஒருத்தருக்கு ஒரு சொத்தையும் கொடுக்காம கேஸ் போட்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. போதாத குறைச்சலுக்கு தன்னுடைய கணவனுடைய அக்கா தங்கச்சிகள் அவங்களுடைய சொத்தையும் ஏமாத்தி அவங்கள கேஸ் போட்டு மிரட்டி வாங்கிட்டாங்க. இப்ப ஏறக்குறைய பத்து பேருடைய சொத்து அவங்க கையில இருந்துச்சு. நான் நேரடியாக பார்த்தவன். பத்து பேருடைய சொத்து கையில இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை, ஒரு பிள்ளை. அந்த பிள்ளையும் அவர்களோடு கூட இல்லை, அதுவும் வெளிநாட்டுல இருந்துச்சு. நடந்தது என்ன? அவ்வளவு சொத்து இருந்துச்சு. அந்த சந்ததி சாபத்தின் சந்ததி. இன்னைக்கு அது வழியாக ஒரு பிரயோஜனமும் இல்லை. எல்லா அக்கா தங்கச்சி ஏமாத்தி சம்பாரிச்ச காசு அந்த சந்ததியில் வந்த வந்த அந்த ஒரு பிள்ளைக்கும் நிம்மதி கிடையாது. அதனுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையல. சாபம், சாபம். திருப்பி கொடுத்துருங்க, அதான் நல்லது. நீ எதை எடுத்தியோ அதை அதை கொண்டு போய் திருப்பி கொடுத்துருங்க அவங்க கிட்ட, அதுதான் நல்லது. இல்லைன்னா அந்த சாபம் எங்க வரைக்கும் வரும் தெரியுங்களா? அதுதான் ரொம்ப கஷ்டங்க. அந்த சாபம் எங்க வரைக்கும் வரும் வாசி பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்துல ஏழாவது வசனம். ஆபிரகாம் என்ன செய்கிறாரு? ஆறாவது வசனம். ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும் போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். என்ன பண்றாரு ஆபிரகாம்? கரெக்ட் பண்ண பாக்குறாரு. எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டாரு, எல்லாரையும் கீழ் தேசத்துக்கு அனுப்பிட்டாரு. ஆனா நடந்தது என்ன? ஒன்பதாவது வசனம். அவன் குமாரனாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்தில் உள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். என்ன நடக்குது? எல்லாரையும் அனுப்பிட்டாரு, உயிரோடு இருக்கும் போதே அனுப்பிட்டாரு. தன் மகன் ஈசாக்கை விட்டு யாரும் அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அனுப்பி விட்டுட்டாரு. பரிசுகளை கொடுத்து தேவையான எல்லா கிஃப்டையும் கொடுத்து அனுப்பி விட்டுட்டாரு. ஆனா சாகும் போது யார் அடக்கம் பண்றா பாத்தீங்களா? ஈசாக்கும் இஸ்மவேலும். இந்த சாபம் போகவே இல்லை பாருங்க. சாவல வந்து துஷ்ட மனுஷன் நிக்கிறான் பாருங்க. ஒரு நீதிமானுடைய சந்ததி, ஒரு நீதிமானுடைய மரணத்துக்குள்ள ஒரு துஷ்ட மனுஷன் வந்து நிக்கிறான். எல்லாரையும் அனுப்புன ஆபிரகாமால இஸ்மவேலை அனுப்ப முடியல பாருங்க. காரணம் என்ன? சாபத்தின் காசு, தன் மனைவியை வைத்து கொடுக்கப்பட்ட காசு, அதை பெற்றுக்கொண்டாங்க. இமிடியட்டா திருப்பி கொடுத்துருக்கணும். இந்தப்பா நீ என் மனைவியை கொடுத்துட்ட, இதை நீ வச்சுக்க, இது எனக்கு வேண்டாம்.
என்னை ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர். அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு நீதிமானின் சந்ததிக்குள்ள ஒரு கள்ள விதை விதைக்கப்பட்டு ஒரு மனுஷன் உருவாகி எங்க வந்து நிக்குது? அவனுடைய வந்து நிக்குது, மரணம் வரைக்கும் வந்து நிக்குது. நீ சாபமா சம்பாரிச்சது உங்களுடைய சாப காசு உங்கள் மரணம் வரைக்கும் வந்து நிக்கும். உங்கள் மரணத்திலும் அது வந்து நிக்கும். Very careful. எத்தனை பேர் மரிக்கும் பொழுது அந்த பாடியை எடுக்க விடாம வீடுகள்ல சண்டை நடக்க தெரியுமா? காரணம், தவறான உறவில பிறந்த பிள்ளைகள் வருகிறது அங்கிருந்து. இவர் எனக்கும் தகப்பன் என்று சொல்லுகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இல்ல நாங்க மட்டும்தான் பிள்ளைகள். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது பாருங்க, இன்னொரு குடும்பம் இருந்ததே தெரிய மாட்டேங்குது. அதனுடைய விளைவு என்ன? வந்து ரெண்டு பேரும் நின்னு எனக்கு தேவையானதை செட்டில் பண்ணுங்க, இல்ல நான் பாடி எடுக்க விட மாட்டேன். நீ ஒருவேளை அது வரைக்கும் ஒரு நீதிமானாக எல்லார் எதிரிலும் வாழ்ந்திருக்கலாம். அந்த நீ செத்த பிறகு உன்னுடைய சாட்சி அங்கே நாய் கொண்டிருக்கிறது. நீ செத்திருப்ப, உங்களால கரெக்ட் பண்ணவே முடியாதப்ப நீங்க படுத்து கிடப்பீங்க. ஆனா உங்களுக்கு முன்னாடி நின்னு உங்களுடைய சாட்சியை கெடுத்து கொண்டிருப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த மனுஷனா இவரா இப்படி செஞ்சார், நம்பவே முடியலையே, இவருக்கு இன்னொரு குடும்பமா, இவருக்கு இப்படி ஏன்? சாபம் சாபம் வந்து நிக்கும். யாருக்கு தெரியாது, மறைச்சு வாழ்க்கை வாழ்ந்துடலாம், நம்ம அப்படி செஞ்சலாம் இப்படி செஞ்சலாம் நினைக்காதீங்க. வெளியரங்கமாக்குகிற கர்த்தர் உயிரோடு இருக்கும் போதே கரெக்ட் பண்ணிடணும். ஆபிரகாமால அதை கரெக்ட் பண்ணவே முடியல பாருங்க. ஏன் முடியல? எல்லாரையும் அனுப்பின ஆபிரகாம், ஆனா இஸ்மவேல் அனுப்பும் போது மட்டும் வசனம் சொல்லுது, ஆண்டவரே சொல்றாரு, அந்த இஸ்மவேலை அனுப்பி, சாராள் சொல்றாங்க, இஸ்மவேலை அனுப்பி விட்டுருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் மனைவி சொல்லுகிறபடி செய். ஆனால் இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மனதுக்கமாய் இருந்தது, வசனமாய் இருந்தது. ஏன்? பதிமூணு வருஷம் ஒன்னா ஒன்னா பழகிட்டாரு. பல்ல உலக பிரகாரமா பார்த்தா உண்மைதான். ஆனால் நீ கிறிஸ்துவினுடைய அழைப்பை பெற்றவன். நீ நீ அல்ல, நீ கிறிஸ்துவினுடைய அழைப்பை பெற்றவன். உன்னுடைய சந்ததிக்குள்ள யார் இருக்கணும் இருக்கக்கூடாது என்பதை நிர்ணயிக்க வேண்டியவர் கர்த்தர். நீ செய்தது மகாபெரிய தவறு. அதனுடைய விளைவு உன் மரணத்திலும் வந்து நிற்கிறது. அதோட விளைவு இன்னைக்கும் பாருங்க, இஸ்ரவேலர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல இஸ்ரவேலுக்கு எதிராகத்தான் நிக்கிறாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல எதிராகத்தான் நிற்பாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், நம்மை பெரிய ஜாதியாக்க விரும்புகிறார். ஆனால் ஸ்பிரிச்சுவலாக அதுல நம்ம கொண்டு வந்து மாம்சத்தை நுழைக்க கூடாது, மாம்சத்தை நுழைக்க கூடாது. இந்த ஈசாக்கை பத்தி பேசும்போது, இந்த ஆவிக்குரிய சந்ததியை பத்தி பேசும்போது ரொம்ப அழகா ஒரு காரியத்தை செய்யறார். பதினாலாம் அதிகாரத்துல உன்னை அடுத்து ஈசாக்கை பத்தி பேச போறாரு. பதினஞ்சாம் அதிகாரத்துல ஈசாக்கை பத்தி ஆண்டவர் பேச போறார். உனக்கு ஒரு குமாரனை தருவேன்னு சொல்ல போறார். உன் கர்ப்ப இருப்பவனே உனக்கு சந்ததியாக இருப்பான்னு சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துறார். என்ன உடன்படிக்கை? மெல்கிசேதேக்கு அப்பமும் ரசமும் கொண்டு வர்றார்.
இந்த உடன்படிக்கையின்படிதான் ஆபிரகாம் வாங்குறார். அதன்படிதான் ஈசாக்கு வரணும். அந்த ஈசாக்கின் சந்ததியில் தான் கிறிஸ்து வரணும். கிறிஸ்து தான் அந்த உடன்படிக்கையை கொண்டு வந்து ஆரம்பிக்கணும். அதனுடைய மாடலை தான் இங்க ஆபிரகாமுக்கு செய்யறாங்க, அப்பமும் ரசமும். அது கிறிஸ்து வந்து அப்பமும் ரசமும் எடுத்து திருப்பி கொடுக்கணும். இதைத்தான் கிறிஸ்து சொல்றாரு, ஆபிரகாமின் நாட்களை பார்க்க ஆவலாயிருந்தார். ஏன் இந்த கம்யூனியன் வாங்குற அந்த உடன்படிக்கை நாட்கள், புதிய உடன்படிக்கை நாட்கள், பரலோகத்துக்கு வாசல் திறக்கிற நாள், இயேசுவின் சரீரமாகிய அந்த திரைச்சீலை கிளிற நாள், அந்த அப்பத்தை எடுத்து கொடுக்கிறார். இதுதான் அங்க வாங்குறார். இந்த மேலான கம்யூனியன் மெல்கிசேதேக்கு கிறிஸ்துவின் மூலமாக செய்யப்படுகிற அந்த உடன்படிக்கை தான் ஆபிரகாமுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் எப்ப பதினாறாம் அதிகாரத்துல ஆகார் வந்துட்டாங்களோ, வந்த உடனே ஆண்டவர் சொல்றாரு, பதினேழாம் அதிகாரத்துல விருத்தச்சேதனத்தை குறித்து பேசுறாரு. ஏன் விருத்தச்சேதனம் வந்துச்சு? விருத்தச்சேதனம் ஏன் வந்துச்சு? இது இஸ்மவேலுக்காகவும் ஆபிரகாம் வழியாக வரக்கூடிய உலகத்தின் சந்ததிகளுக்காகவும் ஏற்படுத்தப்பட்டது. இது ஈசாக்குக்கு ஏற்படுத்தப்பட்டது இல்ல. ஈசாக்குக்கு ஏற்படுத்தப்பட்ட உடன்படிக்கை அப்பமும் ரசமும். இப்போ ஆபிரகாம் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த மகா மேன்மையான அழைப்பை விட்டுட்டார். விட்டுட்டு இஸ்மவேலுக்குள்ள வந்துட்டார். இஸ்மவேல் பிறந்தவனே கர்த்தர் சொல்றாரு, இதுவும் உன்னுடைய சந்ததியா இருக்கு, இதையும் நம்ம அழிக்க முடியாது, ஏன்னா நீ எனக்கு ரொம்ப பிரியமானவன், அதனால என்ன செய்யற, இந்த சந்ததிக்கு ஒரு உலக பிரகாரமான உடன்படிக்கை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அதுதான் விருத்தச்சேதம். அது ஒரு மாம்ச பிரகாரமான ஒரு உடன்படிக்கை. கிறிஸ்து வருமளவும் ஆபிரகாமுடைய பூமிக்குரிய சந்ததி சாகாமல் இருப்பதற்கு கர்த்தர் ஏற்படுத்தின உடன்படிக்கை. வானத்துக்குரிய சந்ததிக்கு அப்பமும் ரசமும், பூமிக்குரிய சந்ததிக்கு விருத்த சேதனம். பதினஞ்சாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல சொல்றாரு, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போல ஆக்குவேன். ஆனால் எப்போ ஒரு பூமிக்குரிய சந்ததி ஆபிரகாமுக்கு வந்துடுச்சோ, இப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணலை போலவும். நிறைய பேர் இந்த வசனத்தை வாக்குத்தத்தமா கொடுக்கிறாங்க. வாக்குத்தத்தமா கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க? வானத்துக்குரிய ஆசீர்வாதம் பூமிக்குரிய ஆசீர்வாதம் இல்லைங்க, வானத்துக்குரிய ஆசீர்வாதம் மட்டும்தான் ஆபிரகாமுக்கு. பதினஞ்சு அஞ்சு ஆதியாகமம் அதைத்தான் சொல்லுது. அதற்கு பிறகு உபாகமம் ஒண்ணு பத்துல மோசே சொல்லும் போது அதைத்தான் சொல்றாரு, உங்கள் சந்ததி வானத்து நட்சத்திரத்தை போல இருக்கும் என்று கர்த்தர் சொன்னார். யோசுவாவும் அதைத்தான் சொல்றாரு. எல்லா இடங்களிலும் அப்படித்தான் வருது. ரெண்டே இடத்துலதான் பூமியின் தூளை போலவும் கடற்கரை மணலை போலவும் இஸ்ரவேலை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு. காரணம், அவங்க வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு. அப்ப தேவனுடைய சந்ததி வானத்து நட்சத்திரம், பூமிக்குரிய சந்ததி கடற்கரை மணல். அதுதான் இஸ்மவேல், கேத்தூராள், இந்த உலக பிரகாரமான மறுமனையாட்டிகளின் சந்ததிகள். இந்த சந்ததிக்கும் அந்த சந்ததிக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள தூரம். இப்ப என்ன ஆயிருச்சு? இந்த பூமிக்குரிய சந்ததிக்கு விருத்த சேதனமும் வானத்துக்குரிய சந்ததிக்கு அப்பமும் ரசமும் கர்த்தர் உருவாக்கிட்டார். இப்ப யோசிச்சு பாருங்க, ஆபிரகாமுடைய பேரை பதினேழாம் அதிகாரத்துல தாங்க ஆபிரகாம்னு மாத்துறாரு. ஆபிரகாம் என்பது ஆபிரகாம் ஆகிறது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, உன்னுடைய திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்க ஆண்டவர் ஆசீர்வதிச்சிட்டாரு. கொஞ்சம் உட்கார்ந்து ஆவிக்குரிய விதத்துல அதை யோசிச்சு பாருங்க. ஆபிராம் அவன் அழைக்கப்படும் போது ஆபிராம், மெசொப்பொத்தாமியா தேசத்துல கர்த்தர் அவனை அழைக்கும் போதே ஆபிரகாம் என்று சொல்லிதான் அழைத்தார். பதிமூணாம் அதிகாரத்தில் அப்பமும் ரசமும் வாங்கும் போதும் அவன் ஆபிரகாம் தான். பதினஞ்சாம் அதிகாரத்தில் உன் சந்ததி வானத்தின் நட்சத்திரத்தை போல இருக்கும்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட போதும் அவன் ஆபிரகாம் தான். பதினேழாம் அதிகாரத்தில் தான் அவன் ஆபிரகாம் ஆகிறார். ஆபிரகாம்ல இருந்து ஏன் ஆபிரகாம் ஆகிறாரு? கர்த்தர் எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் கொடுக்கும் போது அவர் ஆபிரகாம் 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 தான். ஆபிரகாம்னா என்ன? ஹை ஃபாதர், மேலான தகப்பன், ஒரே தகப்பன். அவனுக்கு ஒரு சந்ததி, அந்த ஒரு சந்ததி கிறிஸ்து. ஒரு தகப்பன், மேலான தகப்பன். அந்த மேலான தகப்பனுக்கு ஒரே பேரான குமாரன் ஈசாக்கு. அந்த ஒரே பேரான குமாரன் வழியாக கிறிஸ்து. ஆனா இப்போ ஆபிரகாம் தன்னுடைய மேன்மை, தன்னுடைய அழைப்பின் மேன்மையை தெரியாம ஆகாரோடும் கேத்தூராரோடும் தன்னுடைய சந்ததிகளை பெருக பண்ணினதுனால இப்ப அவனும் உலக பிரகாரமான திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் ஆபிரகாம் ஆயிட்டார். ஒரே தகப்பனா இருந்தவர் ஒரு சந்ததிக்கு தான் அவன் தகப்பன். அந்த ஒரு சந்ததி கிறிஸ்து. இப்ப யோசிச்சு பாருங்க, அவர் ஒருத்தர் தான் வழியா இருந்திருக்கணும். நானே வழி, கிறிஸ்து ஒருத்தர் தான் பரலோகத்துக்கு வழி. இப்போ அவர் ஒருத்தர் தான் வழி. ஆனா ஆபிரகாமுடைய மத்த சந்ததி யாரும் எங்ககிட்டயும் பரலோகத்துக்கு போறதுக்கு வழி இருக்குன்னு ஏன் சொல்றாங்க? ஆபிரகாம் வழியா வந்ததுனாலதான் அவங்க சொல்றாங்க, நாங்களும் ஆபிரகாமின் சந்ததி, எங்களுக்கு தகப்பன் ஆபிரகாம் தான். இந்த ஆபிரகாம் வழியா வந்ததுனாலதான் இவங்களும் சொர்க்கத்துக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு வழி இருக்கு வழி இருக்குங்கிறாங்க. இந்த சந்ததிகள்லாம் வராம இருந்திருந்தால் ஒரே சந்ததி கிறிஸ்து, அவர் ஒருவரே வழியா இருந்திருப்பார். ஆபிரகாம் பண்ண சின்ன தப்பு, தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்துக்குள்ள கலையை கொண்டு வந்து பிசாசு விதைத்தான். மேன்மையான அழைப்பு போயிருச்சு, மேன்மையான அழைப்பு போயிருச்சு. ஹை ஃபாதர் அது போயிட்டு பூமியில் உள்ள திரளான அவன் வானத்தில் உள்ள அந்த ஒரு சந்ததிக்கு மட்டும் தகப்பனாக இருக்க வேண்டியவன். யோசிச்சு பாருங்க, பூமியில் உள்ள அத்தனை பேருக்கும் இப்ப அவன் தகப்பனாகி வேர்ல்ட்லி ஃபாதரா மாறிட்டான். ஹெவன்லி ஃபாதர் அவன். அந்த ஹெவன்லி ஃபாதருக்கு முன்னடையாளமானவன். அந்த ஹெவன்லி ஃபாதருக்குரிய முன்னடையாளமா, அதாவது ஒரு மாதிரியாக இங்க கொண்டு வந்து வச்சார் அவனை. அவன் சாராளுடைய பேச்சை கேட்டு ஆகாரோடு கூட இணைந்ததுனால பதினேழாம் அதிகாரத்தை கர்த்தர் சொல்லிட்டாரு, இனி ஆபிரகாமா இருப்பார், இனி திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். ஒரு விருத்தச்சேதனம் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்கு திருப்பி விட்டுட்டார். அவன் வானத்துக்குரிய ஆசீர்வாதம். எப்போ ஆசீர்வாதத்துக்குள்ள ஒரு களை விதைக்கப்படுதோ, ஒரு சின்ன களை, ஐயோ யோசிச்சு பாருங்க, ஏன் ராகேல் வழியில செத்து போனாங்க? புறப்பட்டாங்க ரெண்டு பேரும், லேயாளும் ராகேலும். ஒரு சின்ன சொரூபம் கொண்டு வந்து கூடாரத்துக்குள்ள வச்சு மூலி பேட்டை போட்டு உட்கார்ந்தாங்க. தேவனுடைய சந்ததியாகிய இஸ்ரவேலுடைய சந்ததிக்குள்ள ஒரு சொரூபம் உள்ளே வந்தது. அந்த அம்மா நினைச்சாங்க, யாருக்கும் தெரியாது, அப்பா வீட்டுல இருக்கிற ரொம்ப காஸ்ட்லியான பொருள், ஒரு சின்ன சொரூபம் கொண்டு வந்து வச்சாச்சு, யாருக்கும் தெரியாது, நம்ம தானே வச்சிருக்கிறோம், ஓகே ரைட் ஃபைன். அந்த சொரூபம் அவளை கானானுக்குள்ளே போக விடாமல் கொன்னு போட்டது. வழியில செத்து போனாள். அத்தனை பேரும் கானானுக்குள்ள பிரவேசிச்சாங்க, அந்த அம்மா மட்டும் செத்து போச்சு.
நீ யாரையாவது வஞ்சித்து ஒரு சின்ன காரியத்தை கொண்டு வந்து உங்க வீட்டுக்குள்ள நம்ம வச்சிட்டோம்னா அது நமக்கு கலையாக மாறும், அது நமக்கு கண்ணியாக மாறும். ஒரு நாள் அது நம்மை கொன்று போடும். இன்னைக்கு ஆபிரகாமுடைய சந்ததி பூமி ஃபுல்லா பரவிருச்சு. இன்னைக்கு உலக பிரகாரமா எல்லாம் ஆபிரகாமின் சந்ததி தான். ஆபிரகாமை உலகம் ஃபுல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆக்சுவலா அவர் எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? பரலோகத்துக்கு போறதுக்கு ஆபிரகாமின் சந்ததியாகிய அந்த ஆபிரகாம் மட்டும்தாங்க வழி. ஏன்னா அவன் மேலான தகப்பன். இன்னைக்கு போயிடுச்சு. முதலாவதாக ஆபிரகாமுடைய சந்ததிக்குள்ளே பிசாசு களைகளை கொண்டு வந்து விதைத்தான். We must be very careful. யார் எதை கொடுத்தாலும் வாங்குறதுக்கு யோசிக்கணும். சில நேரங்கள்ல நான் இந்த ஆவிக்குரிய சாரி ஆவிக்குரியன்னு சொல்லக்கூடாது, அவங்களெல்லாம் கிறிஸ்தவ புத்தகத்தை நான் பார்ப்பேன். இந்த கிறிஸ்தவ ஊழியக்காரர் ஒரு சில புத்தகங்கள்ல நான் பார்த்தேன். ஒரு நடிகை கொண்டு வந்து பணம் கொடுக்கறாங்க. நடிகை கொண்டு வந்து பணம் கொடுக்கும் போது அந்த பணத்தை அவங்க வாங்குறாங்க. வாங்கி போட்டோ போடுறாங்க. இவர் வந்து நமக்கு கொடுத்தார். அந்த நடிகை எப்படி இருக்கிறாங்க? அவங்க வாழ்க்கையில எந்த மாற்றமும் இல்லை. அவங்க அதே தொழில் அப்படியேதான் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கணும்? உங்களுடைய பணத்தை கொஞ்சம் அப்படி ஓரமா வச்சிருங்க, முதல்ல உங்க வாழ்க்கையை மாத்துங்க. அநேகர் இச்சிக்கத்தக்கதான வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்க. அநேகருடைய இச்சைக்கு, கண்களின் இச்சைக்கு, மாம்ச இச்சைக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க. நீங்க என்டர்டைன்மெண்ட்ங்கிற பேர்ல பண்றது அநேகருடைய வாழ்க்கையை கெடுக்குது. மனம் திரும்புங்க, உங்க பாவங்களை இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறார். அதை சொல்லிட்டு அவங்க மனம் திரும்பின பிறகு அதை வாங்கி இருந்தால் அது ஆசீர்வாதம். காசு வருதுன்னு வாங்கிடுறாங்க. உங்களுக்கு தெரியுமா, பழைய ஏற்பாட்டுல கொண்டு வந்து அவங்க கொடுப்பாங்க காணிக்க. வசனம் சொல்லுது, ஜனங்களுடைய பாவங்களை சுமக்கும்படி நீ தேவ சமூகத்துல நிற்க வேண்டும். ஆசாரியன் யார் தெரியுமா? ஜனங்களுடைய பாவங்களை சுமக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜனங்களுடைய பாவங்களை சுமந்து நிற்கிறார். இப்போ அந்த இடத்துல நம்மளை வச்சிருக்கிறார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக உங்களை வச்சிருக்கிறார். அப்போ ஒரு சபையில ஒரு நடத்தக்கூடிய ஒரு எவாஞ்சலிஸ்ட், ஒரு ஊழியத்தை நடத்தக்கூடியவர்கள் யார் ஆஃபரிங் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது. You must ask them. எதற்காக இது கொடுக்கப்படுகிறது, என்ன வேலை செய்யறாங்க, அவங்க சபைக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டாங்களா, இது எதற்காக கொடுக்கப்படுகிறது, you must clarify with them. இன்னைக்கு சாபமான காசு. நான் ஒரு பெரிய ஊழியரை குறித்து கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு பெரிய கோடீஸ்வரன் அந்த சபையில மெம்பர். ஒரு நாள் அவர் வந்து காணிக்கை போடுறதுக்கு அப்படி எழுந்திருச்சாரு. எழுந்திருச்ச உடனே அந்த ஊழியர், மிஸ்டர், அவர் பேர் சொல்லி, சகோதரனே, did you pay your tax? நீ, ஏன்னா அவர் வந்து பெரிய பிசினஸ் பண்றாரு, எல்லாருக்கும் தெரியும், இந்திய தமிழ்நாட்டில உள்ள பெரிய ஆளு. Did you pay your tax? நீ உன்னுடைய வரியை செலுத்தி விட்டாயா? உடனடியாக அவரு, இன்னும் இல்ல பிரதர், கெட் பேக்.
போய் உன் வரியை செலுத்தி விட்டு அதற்கு பிறகு வந்து காணிக்கையில் போடு. தேவனுக்குரியதை தேவனுக்கும் ராயனுக்குரியதை ராயனுக்கும் கொடு. இன்னைக்கு எத்தனை சபைகள்ல ராயனுக்குரியதை கொடுக்க சொல்றோம்? ராயனுக்குரியதை கொடுக்காம ஏமாத்த சொல்லி கொடுக்கிறோம். ஆனா தேவனுக்குரியதை கொடுக்கணுங்கிறதுல மட்டும் கன்ஃபார்மா இருக்கணும். ரெண்டும் கொடுக்கணும். You must be very careful. இன்னைக்கு அந்த ராயனுக்குரியதை வஞ்சித்து நீ உன்னுடைய சந்ததிக்குள்ள நாம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த சாபம் இங்கே அடிக்கும், அந்த சாபம் இங்கே தலை தூக்கும், உங்களுடைய மரணம் வரைக்கும் வரும். ஒருவேளை உங்கள் சந்ததியையும் அது உபத்திரவப்படுத்தும்.